கோவையில் பள்ளி மாணவ மாணவிகள் எமதர்மன், சித்திரகுப்தன் வேடமணிந்து பொதுமக்கள் மத்தியில் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். கோவை பேரூர் காவல் நிலையம் மற்றும் ஜிம்மாக்ஸ் உடற்பயிற்சி கூடம் இணைந்து சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி பேரூர் சிறுவாணி சாலையில் நடைபெற்றது. ஜிம்மாக்ஸ் உடற்பயிற்சி கூடத்தின் நிறுவனர் நடராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பள்ளி மாணவ மாணவிகள் எமதர்மன், சித்திரகுப்தன் வேடமணிந்து சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. அதேபோல பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு சாலை பாதுகாப்பு குறித்தும் சாலை விதிமுறைகள் குறித்தும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பாடலுக்கு ஏற்றவாறு மாணவ மாணவிகள் நடனமாடி இருசக்கர வாகனங்களில் செல்லும் மாணவ மாணவிகள் பொதுமக்கள் விழிப்புடன் தலைக்கவசம் அணிந்து சாலை விதிகளை பின்பற்றி செல்ல வேண்டும் எனவும், இருசக்கர வாகனங்களில் செல்லும் போது தலைக்கவசம் அணிய வேண்டும் எனவும், செல்போனில் பேசிக்கொண்டு அதிவேகமாக வாகனம் ஓட்டுவதால் விபத்து ஏற்பட்டு தங்களது விலை மதிப்பில்லா உயிரை இழந்து வருவதை தவிர்க்கும் வகையிலும் வாகன ஓட்டிகள் தங்களது உயிரை காத்துக் கொள்வதுடன் சாலையை பயன்படுத்தும் பொதுமக்களின் விலைமதிப்பற்ற உயிரை பாதுகாக்கவும் சாலை விதிமுறைகளை தவறாது பின்பற்றி நடந்து கொள்ள வேண்டும் என வாகன ஓட்டிகளுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் சாலையில் பாதுகாப்பாக வாகனங்களை இயக்குவது எப்படி, போக்குவரத்து விதிமீறல் செய்தால் அபராதம் மற்றும் தண்டனை உள்ளிட்ட தகவல்கள் குறித்த வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
ஹலோ, என் பேர் நடராஜன். நான் வந்து கடந்த ஒரு மூணு வருஷமாக பேரூரில் ஜிமாக் ஃபிட்னஸ் சென்டர் அப்படின்னு ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த நம்ம ஜிம் மூலிமா ஒரு சாலை விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தணுன்ட்டு ரொம்ப நாளாக ஒரு பிளானிங்கில் இருந்தது. அது இன்றைக்கி நல்ல வெற்றிகரமாக நடந்திருக்கு. இவங்க எல்லோரும் வந்து ஒரு வண்டியெல்லாம் ஓட்டும்போது கரெக்டாக ஒரு எந்த ஒரு சாலை விதிகளை மதித்து வண்டி வண்டி ஓட்டணும், சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்ணு ஒரு முக்கியமான ஒரு கருத்தில் கண்ணை வச்சுட்டு இன்றைக்கி குழந்தைங்க மூலிமா ஒரு விஷயத்தை எடுத்து சொல்கிறோம். ஸோ இதில் வந்து சில பேர் ஒரு குழந்தை ஒருத்தர் மாறினாலும் நாங்கள் இது பண்ணதுக்கு வந்து ஒரு எங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும். ஸோ இதில் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு யம தர்மராஜா கான்செப்ட்டு ஆடலும் பாடலும் மூலிமா ஒரு சோசியல் அவேர்னஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது மாதிரி மற்ற ஜிம்மெல்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ thank you. என்னோடய டீம் தான் எனக்கு இது முழு ஒத்துழைப்பும் கொடுத்தாங்க. So thank you ஜிமாக்ஸ் ஃபேமிலிஸ்.